வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், மேரி கோல்டு சூப்பராக பூத்துருக்கு. இது பாலினேஷனுக்கு உதவும். செடிகளுக்கு கம்பெனியின் பிளான்ட்டாக வச்சோம்னா வேர்பூச்சி வராமல் தடுக்கும். அதனால் இதை கட்டாயம் அனைவரும் மாடி தோட்டத்தில் வளருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய அறுவடையை பார்ப்போம். நான் ஏற்கனவே வெண்டை அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சுனை வெண்டை அறுவடை பண்ணியிருக்கேன். இவ்வளோ காய் கிடச்சிருக்கு இன்றைக்கி. வாங்க அடுத்தது பாகக்காயை அறுவடை பண்ணுவோம். தேடி தேடி தான் பார்க்கணும் பாகக்காய். அங்கங்கே ஒரு செடி வச்சுருக்கேன், பழுத்து பழுத்து போயிடுது. அதையும் அறுவடை செய்வோம். பாருங்கள், செடியெல்லாம் ஒரு நாள் தண்ணி விடாம விட்டாலும் இந்த வெயிலில் வாடிடுது. காலையில் மாலையில் ரெண்டு நேரமும் தண்ணி விடணும். பாருங்கள், இதெல்லாம் நீட்டு பாவக்காய் தான், ஆனால் குட்டியாகவே பழுத்துருது. உரம் கொடுக்கணும். பாருங்கள், அப்படியே சின்ன சின்னதாக இருக்கும்போதே பழுத்துருது. அப்படியே இந்த ஒரு செடியில் நாலு பாகக்காய் கிடச்சிருக்கு. அடுத்த செடியை பார்ப்போம். இல்லை, தேடி தேடி பார்த்தாலும் செடிகளுக்குள்ளே மறைஞ்சி, இலைகளுக்குள்ளே மறைஞ்சு பிறகு பார்த்தா பழுத்து தெரியும் போது தான் தெரியுது காய் கிடக்கிறது. முதல்ல பார்க்கும்போது தெரிய மாட்டேங்கு. வாங்க, இங்கே ஒரு பெரிய காய் கிடந்தது, அதை அறுவடை செய்வோம். இந்த இதுவும் பழுக்க ஆரம்பிச்சிட்டு பெருசாகட்டும் பெருசாகட்டும்னு விட்டால் பழுத்துருது. இங்கே ஒரு பாகக்காய், இந்த ஒரு பாகக்காய் கிடக்கு, இதை அறுவடை செய்வோம். இதில் ரெண்டு காய் கிடச்சது. அப்படியே அங்கங்கே காய்கள் இருக்குது. பாகக்காய் சுகருக்கு நல்லது. கசப்பு சுவையும் சேர்த்துக்கிடணும். இந்த காய் இந்த செடி ஓஞ்சிருச்சு, காய்ச்சி இந்த பூச்சியும் வந்துருச்சு. நிறைய காய்கள் கொடுத்தது. இங்கே ஒரு மூணு காய் இருக்குது, குட்டி குட்டி காயாக மூணு காய் இருக்குது. நிறையா காய் கொடுத்துருச்சு இதுக்கு முன்னாடி. இப்போ மூணு காய் தான் கொடுத்துருக்கு. பாருங்கள், ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காய், கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. இது இன்றைய அறுவடை. வாங்க தக்காளி அங்கிட்டு இருந்தால் பறிப்போம். அப்படி மாடி தோட்டத்தில் நமக்கு தேவையான காய்கறிகள் அப்பப்போ கிடச்சிருது. வாங்க, தக்காளியும் அப்படி தான் எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிருச்சு. சும்மா ஒரு பழம் ரெண்டு பழம் அப்படியே கொடுத்துட்ருக்கு. இப்போ நான் அடுத்ததாக விதை போட்டிருக்கேன். ரெண்டு பழம் பறிச்சிருக்கோம்.
இங்கே ஒரு குட்டி பழம் இருக்குது. இப்படி இன்றைய அறுவடை எடுத்திருக்கோம். இப்படி மாடித்தோட்டம் வளர்த்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை அறுவடை செய்யுமாறு.